மூலவர் ரஜினிகாந்துக்கு முன்னாடி கழுகு சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணி நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து சிலை வச்சு வழிபாடு நடத்திட்டு வரீங்க. தலைவர்கிட்ட இன்னும் அழைப்பு வராமல் இருக்குது.
இன்னும் எங்கள் குலசாமி ரஜினிலிருந்து அழைப்பு வரல. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, என்னைக்காவது ஒரு நாள் அழைப்பு வரும்னு நாங்கள் காத்துட்ருக்கோம்.
திருமங்கலத்தில் ரஜினிகாந்தை நேரில் சந்திக்க விருப்பப்பட்டு அவரது அழைப்பை வர வேண்டும் என்பதற்காக கோவில் அமைத்து ரஜினிகாந்துக்காக சிலை வைத்த rajini ரசிகர் தொடர்ந்து ரஜினியிடமிருந்து அழைப்பு வராததால் அவரது கவனத்தை ஈர்க்கும் விதமாக இன்று கழுகு சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபாடும் நடத்தினார். தொடர்ந்து ரஜினியினுடைய அழைப்பு வரும் வரை பல கட்ட முயற்சி மேற்கொள்ளப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். ரஜினியை தங்களது தெய்வமாக பார்ப்பதாக ரசிகர்கள் கூறுவது உண்டு. ஆனால் உண்மையிலேயே ரஜினியை குலதெய்வமாக கருதி அவருக்காக கோவில் அமைத்து தினந்தோறும் பூஜை செய்து வருவதும் வித்தியாசமான ரசிகர் ஒருவர் உள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் தனியார் திருமண தகவல் மையம் நடத்தி வரும் முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக் திருமண தகவல் நடத்தி வந்தாலும் நடிகர் ரஜினிகாந்தின் தீவிர பக்தராக கார்த்திக் இருந்து வருகிறார். ரஜினிகாந்த் மேற்கொண்ட பக்தியின் காரணமாக திருமங்கலத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் ஒரு அறையை கோவிலாக வடிவமைத்து அந்த அறைக்குள் அபூர்வ ராகங்கள் முதல் ஜெயிலர் வரை நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வந்த திரைப்படங்களுடைய புகைப்படங்கள் அனைத்தையும் சுவர் முழுவதும் ஒட்டி வைத்து திரும்பும் திசையெல்லாம் ரஜினிகாந்த் முகம் தெரியும் அளவிற்கு கோவிலையும் வடிவமைத்துள்ளார். கோவிலை அமைத்ததோடு மட்டுமல்லாமல் தினந்தோறும் காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் சிறப்பு பூஜைகள் செய்து ரஜினிகாந்தை வழிபட்டு வந்த நிலையில் ரஜினிகாந்திற்காக 3 அடி உயரம் கருங்கல்லில் சிலை வடித்து கோவிலில் வைப்பது போல் திருவாச்சி நாககிரீடமும் அமைத்தும் தினந்தோறும் பூஜை செய்தும் வருகிறார். மேலும் முக்கிய நாட்களில் நடிகர் ரஜினிகாந்த் திருவுருவ படத்திற்கு பால், சந்தனம், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்ட சிறப்பு அபிஷேகம், சூடம் ஏற்றி சிறப்பு ஆராதனையும் செய்தார். இது தொடர்பான செய்திகள் பத்திரிகைகள், ஊடகங்களில் வெளிவந்தாலும் இதுவரையிலும் ரஜினிகாந்திடமிருந்து இன்னும் அழைப்பு வரவில்லை, தலைவரிடமிருந்து அழைப்பு வரவில்லை என்றாலும் மனம் தளராத கார்த்திக் எப்படியாவது ரஜினியினுடைய கண் பார்வை தனது மீது பட வேண்டும் என முடிவு செய்து rajini கோவிலில் ரஜினிகாந்த் நடித்த கழுகு திரைப்படத்தை நினைவு கூறும் வகையில் கழுகு சிலை பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்து 1.5 அடி உயரம் கொண்ட 50 கிலோ எடை கொண்ட கருங்கல்லில் கழுகு சிலை அமர்ந்திருப்பது போல் சிலை வடித்து அந்த சிலையை இன்று பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வும் நடைபெற்றிருக்கு. rajini கோவிலில் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு கழுகு சிலை பிரதிஷ்டம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ரஜினியினுடைய சிலைக்கும் கழுகு சிலைக்கும் பால், சந்தனம், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்ட சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்று நிகழ்ச்சியில் கார்த்திக் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டு rajini கோவிலில் சுவாமி தரிசனமும் செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக் தலைவர் ரஜினிகாந்திற்கு கோவில் அமைத்து தினமும் பூஜை செய்து வழிபட்டு வருவதாகவும் தொடர்ந்து ரஜினியினுடைய சாதனைகளை வலியுறுத்தும் விதமாக ரஜினிக்காக பறவைகளில் ராஜாளியாக சொல்லலாம், கழுகு போல் rajini உயரத்தில் இருக்கிறார், அதனை உணர்த்தும் விதமாகத்தான் ரஜினிகாந்த் நடித்த கழுகு திரைப்படத்தை நினைவு கூறும் வகையில் கழுகு சிலை அமைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். ரஜினியிடம் இருந்து என்றாவது ஒரு நாள் தலைவர் rajini அழைப்பார் எனவும் உணர்ச்சி பொங்க கூறினார்.
ரஜினியினுடைய கண் பார்வை தன் மேல் பட்டு ரஜினியிடமிருந்து அழைப்பை எதிர்பார்த்து rajini கோவிலில் கழுகு சிலை பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தி நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய ரஜினிகாந்த் ரசிகர் மீது ரஜினியின் கழுகு பார்வை படுமா என ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
சிவனுக்கு பார்த்தீங்கன்னா நந்தி, முருகனுக்கு மயில், அதுபோல் சூப்பர் ஸ்டார் rajini நாங்கள் கழுகு வச்சுருக்கிறோம். கழுகு சிலை 1.5 அடி உயரமாக 50 கிலோ எடை உள்ளது. முழுக்க முழுக்க கருங்கல்லே பண்ணியிருக்கோம். ஏற்கனவே போன வருஷம் அக்டோபர் 26 பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு 3 அடி உயரத்தில் 250 கிலோ வெயிட்டில் சில கருங்கல்லே பண்ணி வச்சு டெய்லி அவரை கும்பிட்டுட்டு வரோம். செவ்வாய் வெள்ளி பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜை நடக்கும். பால், தயிர், பன்னீர் எல்லா அபிஷேகம் பண்ணுறோம். ஏன் கழுகு சிலையை சூப்பர் ஸ்டாருக்கு வச்சோம் அப்படின்னா, பறவைகளை வந்து ராஜாளின்னு சொல்லப்படும் பறவை கழுகு தான். மேகத்துக்கு மேலேயே பறக்கக்கூடிய ஒரே பறவை. சூப்பர் ஸ்டார் 50 வருஷமாக தமிழ் திரையுலக நம்பர் 1ஆக இருக்கிறாரு. அவருடைய புகழ் உலகம் ஃபுல்லாகவே பரவி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1981 தலைவர் கழுகுன்ற படமும் நடிச்சிருக்கிறாரு. அதையும் மென்ஷன் பண்ணணும் காரணத்துக்காண்டி இன்றைக்கி கழுகு சிலை வச்சு கழுகு மூலவர் ரஜினிகாந்துக்கு முன்னாடி கழுகு சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணி நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து சிலை வச்சு வழிபாடு நடத்திட்டு வர்றீங்க. தலைவர்கிட்ட என்ன அழைப்பு வராமல் இருக்குது?
இன்னும் எங்கள் குலசாமி rajini அழைப்பு வரல. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, என்னைக்காவது ஒரு நாள் அழைப்பு வரும்னு நாங்கள் காத்துட்ருக்கோம்.